நிர்மலா சீதாராமன் எளிமை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஆள், நம்ம தமிழர், தமிழ்நாட்டு பெண் அப்படிலாம் நம்ம ஒரு பார்வை பார்க்குறோம்.
ம். எஸ். ஆமாம்.
ஆனால் பொது வெளியில் அவருடைய பாடி லாங்குவேஜ் பல நேரங்களில் விமர்சனத்துக்குரியதாகவே இருந்திருக்கு. அவர் பேசுகிற உடல் மொழி இருக்குல்ல, ஏதோ திமிர்த்தனத்தில் பேசுகிறாரோன்ற ஒரு யூகத்தை, எண்ணத்தை நூற்றுல தொண்ணூறு பேர் மனசுல விதைக்குது.
ம்.
வானதியை காலி பண்றதுக்கு ஒரு கோஷ்டி வேலை செய்யுது, நிர்மலா சீதாராமனை பிடிக்காதவங்க ஒரு கோஷ்டி வேலை செய்யறாங்க. அப்போ அவங்க பேரை காப்பாத்துறதுக்கு நம்ம வேலை செய்யணும், இன்னொரு கோஷ்டி வேலை செய்யுதுன்னு சந்தேகம் இருக்கிற போது annamalai அங்கேருந்து ஒரு ட்விட்டரோ அறிக்கையை வெளியிடுறாரு.
ம்.
இந்த வீடியோ எடுத்ததுக்கு இல்லை, வீடியோ வெளியானதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்றார்.
ஆமாம்.
நிஜமாகவே இந்த வீடியோ வெளிவந்தது ஒட்டுமொத்த தமிழர்களை அவமானப்படுத்துற மாதிரி தான். அவரே காலையிலேருந்து இத்தனோட என்னை கூப்பிட்டாரு, எனக்கு சங்கடமா இருக்கு, இவ்வளவு தூரம் பரவும்னு நான் நினைக்கல. தப்பா எங்க தப்பா பரவிச்சு, என்ன தப்பா பரவிடுச்சு? அவரு நானும் ஆர்எஸ்எஸ் காரர் தான் சொன்னார்னு வானதி சொல்றாரு. அப்போ உங்க ஆர்எஸ்எஸ் காரரையே நீங்க இவ்வளவு அவமானப்படுத்துவீங்களா? அப்ப என்னதான் இதுக்கு பேர் ஐடியாலஜி, என்ன சித்தாந்தம் அது? உங்கள் சார்பு உடைய நபரையே நீங்கள் பொதுவெளியில இவ்வளவு அவமானப்படுத்துறீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இதுதான் கத்துக் கொடுத்துச்சா?
This is Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே வந்து மூத்த பத்திரிகை லட்சுமணன் சார் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போது கரண்ட்டாக போயிட்டு இருக்கிறதுனா நிர்மலா சீதாராமன் அந்த இஷ்யூ நம்ம நேற்றுக்கே பார்த்துருப்போம். coimbatore இல் அந்த பிரபலமான ஹோட்டலோட உரிமையாளர் வந்து ஒரு கேள்வி வச்சுருந்தாங்க, ஜிஎஸ்டிக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் சொல்கிறீங்களே இது நியாயமா அப்படின்ட்டு. ஆனால் அது இன்னைக்கு ஒரு வீடியோவாக அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது ரொம்ப பேசு பொருளாக மாறிடுச்சு. அந்த வீடியோ முடியறதுக்குள்ளே பாஜக தலைவர் annamalai ன்னு சொல்லிருக்காரு, இல்லை அது வீடியோவாக எடுத்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த பதிவையும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
கோவையில் நடந்த அந்த கூட்டம் தொழிலதிபர்களாக ஏற்பாடு செய்து அமைச்சர் அழைத்து கூட்டிய கூட்டம்னு நான் நினைக்கல.
ம்.
நிர்மலா சீதாராமனுக்கே கூட அந்த ஆர்வம் இருந்திருக்கலாம். நம்ம மேல்மட்டத்திலேருந்து பல முடிவுகளை எடுக்கிறோம், தரவுகளின் அடிப்படையில் நம்ம களத்தில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னா குறை தீர்ப்பு குறை தீர்ப்பு கூட்டம் அல்லது கலந்துரையாடல் அந்த மாதிரி தான் அது நடக்குது.
ஆமாம்.
நாங்கள் இந்த முடிவுகள் எடுத்திருக்கிறோம், சரியாக இம்ப்ளிமெண்ட் ஆகுதா, அதில் உங்களுக்கு என்ன சிரமங்கள், உங்களுடைய சிரமங்களை தான் அவங்க ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
தொழிலதிபர்கள் என்ன சிரமங்களை சந்திக்கிறாங்க, ஜிஎஸ்டி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு அதை தொடங்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
பட் அது பாடுபடுத்துகிறான் போர்ட்டலுங்கிற பேரில், அது சிஸ்டம் டவுன் ஆகிடுது, போர்ட்டல் டவுனில் இருக்குன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் வேறு. நம்பரெல்லாம் வாங்கிட்டு தொழிலை தொடங்கின பிறகு என்னவெல்லாம் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன உதாரணத்தை அவர் எடுத்து சொன்னார்.
ம்.
ஒரே பொருளை செய்கிற ரெண்டு வெவ்வேறு பொருள்களுக்கு எவ்வளோெல்லாம் வரி வித்தியாசங்கள் இருக்குது.
ஆமாம்.
ஒரு இதில் நான் ஜிஎஸ்டி இன்புட் எடுத்துக்கிறேன், ஜிஎஸ்டி இன்புட் எடுக்கிறதுனா அதை வேறு வகையில் கிளைம் பண்ணிக்கிறது, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அதே இது இன்னொரு இதுக்கு கணக்கு எடுக்க போகும்போது அது வேறு வித்தியாசமான ஒரு கணக்காக இருக்குது.
ம்.
காரத்துக்கு அஞ்சு பர்சன்ட்னா ஸ்வீட்டுக்கு பதினஞ்சு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட்டு அப்படின்னு. அது மாதிரி க்ரீமெல்லாம் கணக்கு எடுத்தால் இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் என் கடைக்குள்ளே வந்து சாப்பிட்ற ஒரு குடும்பம் சாப்பிடுகிற ஒரு நாலு அல்லது ஐந்து ஐட்டங்களுக்கு அஞ்சு பெர்சன்ட்ல ஆரம்பித்து இருபத்தெட்டு பெர்சன்ட் வரைக்கும் வித்தியாசமான முறையில் வெவ்வேறு எண்ணிக்கையில் குவான்டிட்டியில் அந்த வரி இருக்கிறதுனால கம்ப்யூட்டரே திணறி போயிடுன்னு ஒரு கலோக்கியல் லாங்குவேஜில் சொன்னார்.
ம்.
அர்த்தம் என்ன, ஒன்று ஒன்றுக்கும் இவ்வளோ இவ்வளோங்கிறது வேண்டாம், எல்லாத்தையும் யூனிஃபார்மாக பண்ணுங்க, அது அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார்.
ம். ம். ஆமாம்.
அது ஏன்னு பின்னாடி வருவோம்.
ஓகே.
ஆக மொத்தம் எங்களை போன்ற தொழிலதிபர்கள், ஹோட்டல் உரிமையாளர்கள் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு அவர் சொன்னார். எங்களில் ஒருவர் அப்படின்ற உரிமையோட வானதியை அவர் துணை கலைச்சிக்கிறார்.
ஆமாம்.
இந்த அம்மா கூட வருவாங்க, இந்த அம்மா இந்த அம்மானா மரியாதை குறைவு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொரு ஆங்கிள் உரிமையோடு அவர் சொல்றார், எங்க அம்மா எங்க பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அது.
ஆமாம். எங்கள் ஏரியா அப்படிங்கிறதெல்லாம் வருது.
ஆமாம், எங்கள் தொகுதி எம்எல்ஏ அவங்க.
ம்.
அந்த ஹோட்டல் இருக்கிறது பார்த்தா தென் கோவை தெற்குலையும் அன்னபூர்ணா இருக்குது.
ஆமாம்.
இவங்க கூட வருவாங்க சாப்பிடுவாங்கன்னா ஒரு பெண்மணி எங்கள் ஹோட்டலுக்கு வர்றாங்கிற அந்த அர்த்தம் தானே தவிர வானதி எத்தனை மணிக்கு வந்தாங்க, ஜிலேபி சாப்பிட்டாங்களா, மிச்சர் சாப்பிட்டாங்களான்ற அர்த்தம் அது இல்லை.
ம். ம். ஓகே.
ஒரு ஒப்புக்கு உரிமையோடு அவரை உதாரணத்துக்கு எடுத்துக்கிற விஷயம்.
ம்.
அவங்களே கூட இது வேற அது வேறன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னதை புரிய வந்த விஷயம் இந்த வீடியோவை பார்த்த சாதாரண அறிவு படைத்த எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு.
ம்.
இவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை சிம்பிளாக சொல்ல வேண்டியவருக்கு நேரடியாக சொல்லிட்டார்.
ம்.
அதை சில பேர் நிர்மலா சீதாராமனையே கேள்வி கேட்டார்னு அவங்கள பிடிக்காதவங்களோ பிஜேபி பிடிக்காதவங்களோ ஒரு பார்வை பார்க்கலாம்.
ம்.
சாதாரண பொதுஜனம் என்ன நினைப்பான், சொல்ல வந்த விஷயத்தை சிம்பிளாக சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு அதை கடந்து போயிருந்தா இவ்வளோ பிரச்சனையே இல்லை.
ம்.
அது இவ்வளோ பரவிடுச்சு, அமைச்சருக்கு கெட்ட பேருன்னு பிஜேபியிலே சில பேர் வருத்தம். இதில் என்ன வருத்தப்படுறதுக்கு என்ன சார் இருக்கு? இருக்கிற உண்மையை எடுத்து சொன்னார். நிதியமைச்சரும் சில சிரிச்சு தான் அதை வரவேற்றார்.
ஆமாம்.
இன்னொரு விஷயத்துல குறுக்கிட்டு ஒரு மாநிலத்துக்கு மாநிலம்லாம் விதிகள்லாம் ஸ்வீட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட்னா இந்தியா முழுக்க குஜராத்துக்கு இவ்வளோ அவ்வளோலாம் கிடையாதுன்னு ஒரு புரிய வேண்டிய தெளிவுபடுத்த வேண்டிய விஷயத்தை நிர்மலா சீதாராமன் தான் தெளிவுபடுத்தினார்.
ஆமாம். எல்லாருக்குமே ஒரு ஆமாம். அதுதான் பண்ணுறோம். ஆமாம். ம்.
அதோட பிரச்சனை முடிஞ்சது இல்லை. அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு தெரியல, இவர் மன்னிப்பு கேட்டார். நான் என்ன சொன்னேன், காலையில் எதனால மன்னிப்பு கேட்டார்னு யாருக்கும் புரியலை.
ஆமாம். ஓகே.
காலையில் ஒரு பேட்டியில் கூட நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மன்னிப்பு கேட்டார்னா நிர்மலா சீதாராமன் அவர் வர சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்ல சொன்னாரா, இல்லை நான் அமைச்சர் கூட நான் இருந்தேன் எனக்கு சங்கடமாக இருக்குது நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்க எம்எல்ஏ வானதி சொன்னாரா, இல்லை இவரே விரும்பி கேட்டாரா அப்படின்னு கேள்வி இருந்துகிட்டு இருக்கிற போது சில மணி நேரத்துக்கு முன்னாடி வானதி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ம். ம். ஆமாம்.
அவரே காலையிலேருந்து இத்தனோட என்னை கூப்பிட்டாரு, எனக்கு சங்கடமாக இருக்கு, இவ்வளோ தூரம் பரவும்னு நான் நினைக்கல, தப்பா எங்கே தப்பாக பரவிச்சு, என்ன தப்பாக பரவிடுச்சு, தப்பாக சில பேர் புரிஞ்சுக்கிட்டு அது வேற வேறு அவங்கவுங்க ஐடியாலஜிக்கு தகுந்த மாதிரி அதை பரப்பிக்கிட்டாங்க. பிஜேபி அவமானப்படுத்திட்டாங்கன்னு சில பேர், சில பேர் இல்லை மந்திரியவே கேள்வி கேட்டார்னு சில பேர் அப்படின்னு இவர் சொன்ன விஷயம் நடந்தது ஒரே பாடி லாங்குவேஜ் தான், ஒரே நோக்கம்தான். இந்த விஷயத்தை அமைச்சருக்கு கன்வே பண்ணணும், பண்ணிட்டார். அப்போ அவர் சங்கடப்பட்ட அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார்னு சொல்கிறாங்க. அப்போ வானதி என்ன சொல்லியிருக்கணும்? இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன சார் இருக்குது, நீங்கள் நிஜத்தை தானே சொன்னீங்க, அதெல்லாம் தேவையில்லை, அமைச்சர்கிட்ட நான் பேசிக்கிறேன் சொல்லணுமா கூடாதா?
சொல்லியிருக்கணும்.
நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, சரியா?
இல்லை, ஒருவேளை அவர் ஓகே.
சரி, கூட்டிகிட்டு போயிட்டீங்க, மன்னிப்பு கேட்குறாரு, அது வீடியோ எடுக்கலாமா?
ம்.
யாரை பழி வாங்குறதுக்கு இல்லை எதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இந்த வேலை பண்ணுறீங்க? சரி, எடுத்துட்டீங்க, ஒரு ஆவணத்துக்கு இருக்கட்டும்னு, அதை வெளியிடலாமா? அப்போதான் என்ன வந்துச்சுன்னா, பிஜேபிக்குள்ளே நடக்கிற கோஷ்டி மோதலுடைய ஒரு வடிவம் தான் இது.
எஸ்.
வானதியை காலி பண்ணுறதுக்கு ஒரு கோஷ்டி வேலை செய்யுது, நிர்மலா சீதாராமனை பிடிக்காதவங்க ஒரு கோஷ்டி வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க பேரை காப்பாற்றுறதுக்கு நம்ம வேலை செய்யணும், இன்னொரு கோஷ்டி வேலை செய்யுதுன்னு சந்தேகம் இருக்கிற போது annamalai அங்கேருந்து ஒரு ட்விட்டரோ அறிக்கையோ வெளியிடுறார்.
ம்.
இந்த வீடியோ எடுத்ததுக்கு இல்லை, வீடியோ வெளியானதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்றார்.
ஆமாம்.
நிஜமாகவே இந்த வீடியோ வெளிவந்தது ஒட்டுமொத்த தமிழர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தான். அது நிஜமான வார்த்தை.
ம்.
ஏன்னா சீனிவாசன் பேசுனது யாரோ தனி மனிதனுடைய குரல் அல்ல. அன்னபூர்ணாங்கிற ஒரு ஹோட்டலுக்காக அவர் பேசலை. காஷ்மீரில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், குஜராத்தில் ஹோட்டல் வச்சு கஷ்டப்படுறவனுக்கும் சேர்த்து தான் அவர் பேசுகிறார். தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு பேசுனால, தமிழராக இருந்து பேசுறதுனால அவரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தான். எங்களுடைய வீடியோ வெளியிடுற நோக்கம் என்ன? நான் மன்னிப்பு கேட்குறேங்க, அவர் மன்னிப்பு கேட்டதே தப்பு தான் முதல்ல.
ஆமாம்.
சரி, அவர் நானும் ஆர்எஸ்எஸ்காரர் தான்னு சொன்னார்னு வானதி சொல்கிறார். அப்போ உங்கள் ஆர்எஸ்எஸ்காரரையே நீங்கள் இவ்வளோ அவமானப்படுத்துவீங்களா? அப்போ என்னதான் இதுக்கு பேர் ஐடியாலஜி, என்ன சித்தாந்தம் அது? உங்கள் சார்பு உடைய நபரையே நீங்கள் பொதுவெளியில் இவ்வளோ அவமானப்படுத்துறீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இதுதான் கற்றுக் கொடுத்துச்சா? சொல்லுங்க சார். எத்தனை கேள்வி இருக்குதுல்ல
இல்லை, இது இந்த வீடியோ என்னன்னா, இது திமுக காரவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த அவங்க சார்ந்திருக்க ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இல்லை கேள்வி கேட்டேன். ஏன்னா ஜிஎஸ்டி குறித்த கேள்வி வரப்போ ஒவ்வொரு முறையுமே விமர்சிக்கப்படுகிறார் நிதியமைச்சர்.
சார். அதில் ஒரு ஒரு சாதாரண மனுஷனும், நான் ஒரு சாதாரண பொதுஜனமாக நீங்களும் சந்தோஷப்படணும், நானும் சந்தோஷப்படணும் சார்.
ம்.
ஆமாம் சார், மிக்சர் சாப்பிட்டா அஞ்சு பர்சன்ட்டு, ஸ்வீட்டு சாப்பிட்டா பதினெட்டு பர்சன்ட்டுங்கிறாங்க. என்ன சார் கணக்குன்னு நம்ம அந்த பில்லெல்லாம் வாங்கி பார்க்குறது இல்லை. நம்ம திமிரு பிடிச்சி தான் அலையிறோம்.
எஸ்
நம்மளும் ஒரு ஒருத்த வாழ்க்கையிலும் ஜிஎஸ்டி விளையாடிட்டு இருக்கு, நம்ம யாருமே கண்டுக்கிறது இல்லை, நான் உட்பட நான் சொல்கிறேன்.
எஸ்.
ஆனால் அந்த பில்லை எடுத்து பார்த்தா எவ்வளோ வலி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். அதை கட்டுறதுல இருக்கிற சிரமங்கள், அதை கிளைம் பண்ணுறதுல இருக்கிற சிரமங்களை ஒரு தொழிலதிபர் அவர் பேசியிருக்கலாம். அத்தனை வரையும் நம்ம கட்டுறோம். ஒரு காஃபி டீ சாப்பிட்டு ஸ்வீட்ஸ் காரம் சாப்பிட்டு வெளியில் வந்தால் என்ன செலவு பண்ணுறோம், அதில் வரியாக எவ்வளோ போகுதுன்னு வாங்கி பார்த்தா நமக்கு புரியும். புரியுதுங்களா? ஆக மக்களுடைய உணர்வுலான அவர் சொன்னார். ஒன்று, பொதுஜனமாகவும் நீங்கள் அவரை மதிக்கல சீனிவாசனை, உங்கள் வார்த்தைப்படி ஆர்எஸ்எஸ்காரராக அவரை மதிக்கல. அப்போ ஆர்எஸ்எஸ்காரரை இப்படி பொது வெளியில் அவமானப்படுத்துவீங்களா? மன்னிப்பு கேட்க வச்சு, அல்லது அவராகவே கேட்டால் கூட அதை படம் பிடிச்சு வெளியில் விடுவீங்களா?
அப் அப்போ என்ன சார் நடக்குது?
என்ன நியாயம் இது?
ஏன்னா அதுக்கு annamalai வந்து மறுப்பு இல்லை, தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு.
annamalai இவ்வளோ அவசரமாக குறுக்க வந்து மன்னிப்பு கேட்டதை பார்த்தா அப்போ கோஷ்டி அரசியல் உறுதி தான் ஆயிப்போச்சு.
ஏன்னா இப்போ இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க திமுகல கோஷ்டி பூசல் இருக்குங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு
ஏங்க வேற எந்த கட்சியிலங்க இல்லை? எந்த கட்சியில கோஷ்டி இல்லை? உச்சபட்ச கோஷ்டி பிஜேபியில தான் இருக்கு. காங்கிரஸ் எல்லாம் தோக்கடிக்கிற அளவுக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சிங்கிறனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சரிதான், அது ஒன்றும் தப்பு இல்லை. கோஷ்டி இல்லைன்னா அந்த கட்சியே இல்லைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஓகே. எஸ்.
இப்போ இப்போ annamalai இவ்வளவு வேகமாக அந்த பதிவிட்டதை பார்த்தா கோஷ்டியினுடைய ஒரு வடிவம் தான் இந்த வீடியோக்கள் வெளியே.
ஆமாம்.
ஒட்டுமொத்தத்தில் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்கணும்? எதுக்காக தம்பி இங்கே வாங்க, எதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, எனக்கு தெரிய வேண்டிய விஷயத்தை தானே சொன்னீங்க, நான் சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா இது எனக்கு ஒரு நல்ல இன்புட்டு, இதை நான் அமல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன், இதில் இருக்கிற குறைகளை சரி பண்ண பார்க்குறேன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிருக்கணும்.
ம். ம்.
அப்போ அவர் என்ன நினைக்கிறார் நமக்கு தெரியல. இதை ரசிச்சாரா இல்லை இதுக்கப்புறம் இந்த வீடியோ யார் வெளியிட்டா அவரும் கூப்பிட்டு திட்டினாரா நமக்கு தெரியாது.
இல்லை, அவர் செய்தியாளர் பேசுகிறப்ப அவங்க யதார்த்தமாக தான் அவர் அந்த இதை கேட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்களே நிர்மலா சீதாராமன்.
உண்மை அதுதானே சார். அப்போ இந்த இது எடுக்கிறப்ப இந்த வீடியோ எடுக்கப்போ எதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா, அது எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கூப்பிட்டு கேட்டிருக்கணும்.
ம். எஸ்.
அந்த பிஜேபி உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு முகாம் நடந்துச்சு நேற்று. அதே நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது
ம்.
செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை குஜராத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டா முருகப்பா குரூப் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறப்ப நீ உட்காருன்னு மிரட்டி உட்கார வைக்கிறீங்கல்ல, வீடியோ எடுக்க தடுத்தீங்கல்ல.
எஸ். ஆமாம் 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 ஆமாம். வீடியோவும் த வீடியோ எடுக்கிறேன்னு தடுத்தாங்க. ஆமாம்
அப்போ இந்த வீடியோ தடுத்துருக்கணும்ல. உங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு மனசாட்சி இருந்தால் அந்த உங்களுக்கு சங்கடப்படுத்துகிற கேள்வியை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அவ்வளோ ஆர்வம் காட்டுனீங்களே, இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன், ஒரு தொழிலதிபர், இத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு தொழிலதிபர் மன்னிப்பு கேட்குறாரு, அப்படி ஒன்றும் பெரிய குற்றம் செய்யலை, எதுக்கு சார் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு ஒன்றும் சொல்லலை. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறது அந்த வீடியோவை நீங்கள் தடுக்கலை. அப்புறம் என்ன உங்ககிட்ட நேர்மை இருக்குது? இதுதான் ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சா? இதுதான் பிஜேபி கற்றுக் கொடுத்துச்சா? இல்லை அரசியலுக்கே வேலை, அரசியல் பண்ணுறோம் பண்ணிட்டு இருக்கோம் சார் சோசியல் மீடியாவில். நம்ம இந்த பிரச்சனையை மட்டும் பார்ப்போம். என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்க வச்சு அல்லது மன்னிப்பு கேட்டதை வெளியில் விடுறீங்க. நிச்சயமாக இதுதான் உங்கள் ஆட்டிடியூடுனா இந்த ஜென்மத்தில் பிஜேபி வளராது தமிழ்நாட்டில். ஏற்கனவே அங்கே கிளுகிளுன்னு தான் இருக்குது. கொஞ்சமாவது வளரட்டும் வளரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஒரு கட்சி வரணும் தான்.
ஆமாம்.
மோனோபொலி யாருக்குமே இருக்கக்கூடாது, திமுக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாருன்னா. ஆனால் அப்படி வர்ற கட்சி வரணும்னு நினச்சா நீங்கள் இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு தான் எப்படி வளரும்? மக்கள் எப்படி உங்களை ரசிப்பாங்க? ஒரு கேள்வி கேட்குற ஒரு பையனை உட்கார வைக்கிறீங்க எந்த முகாமில்? பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை முகாமில் உறுப்பினர் அட்டை கொடுக்கலாம். அவன் வாங்கி கிழிச்சு போட்டு தான் போவான். எப்படி உறுப்பினர் ஆவான்? அவன் என்ன தப்பாக கேட்டுட்டான் சொல்லுங்க? பிஜேபி தன்னை மாற்றிக்கணும். இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் எளிமை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஆள், நம்ம தமிழர், தமிழ்நாட்டு பெண் அப்படிலாம் நம்ம ஒரு பார்வை பார்க்குறோம்.
ம். எஸ். ஆமாம்.
ஆனால் பொது வெளியில் அவருடைய பாடி லாங்குவேஜ் பல நேரங்களில் விமர்சனத்துக்குரியதாகவே இருந்திருக்கு. அவர் பேசுகிற உடல் மொழி இருக்குல்ல, ஏதோ திமிர்த்தனத்தில் பேசுகிறாரோன்ற ஒரு யூகத்தை, எண்ணத்தை நூற்றுல தொண்ணூறு பேர் மனசில் விதைக்குது.
ம்.
அந்த எண்ணத்தை மாத்துற அளவுக்கு அவர் நடந்துக்கிட்டாருன்னா நிஜமாவே அவருக்கும் நல்லது, நம்மை ஆளுகிற நிர்மலா சீதாராமனுக்கும் நல்லது. நிதியமைச்சர் எனக்கும் தானே உங்களுக்கும் தானே.
ஆமாம்.
அதை சொல்கிற உரிமை, எதிர்பார்க்க உரிமை நமக்கும் இருக்குல்ல, பிஜேபிக்கும் நல்லது.
ஒ- ஒருவேளை சார் இது அவங்க பாஜக தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இதை எதிர்க்கட்சி அவங்களுடைய ஊடகங்கள் இதில் இன்னைக்கு அவங்க சப்போர்ட்டில் தான் இருக்குது, அவங்களே இதை ஊதி பெருசாக்கிட்டாங்க, அவங்க தான் அந்த வீடியோ கிளிப்பிங்கை மட்டுமே அது சாதாரணமாக பேசினார் அதை அப்படிங்கிறத சொல்கிறோம்.
ஆமாம், உண்மைதான். சாதாரண பேச ஊதி பெருசாக்குனாங்க. அதுக்காக நீங்கள் ஒரு தப்பு செய்வீங்களா? மன்னிப்பு கேட்டதை வீடியோ எடுத்தது யார்? ஊடகங்களா? மிக நிச்சயமாக அந்த அறைக்குள்ள நுழைகிற அதிகாரம் பெற்ற பிஜேபி நபர் தான் வீடியோ எடுத்திருக்கிறார்.
எஸ்.
அது எதுக்காக சமூக வலைதளங்களை வெளியிட்டீங்க? கேள்வி வரும்ல சார்.
கண்டிப்பாக.
நீங்கள் அது பொது நிகழ்ச்சி, எல்லாரும் படம் பிடிப்பான், அவன் அவன் வசதிக்கு தான் அதை பயன்படுத்துவான். உலகம் அதை நீங்கள் அதை சேட்டை பண்ணுறீங்களா? பிஜேபி அரசியல் பண்ணதில் பல வீடியோக்களில் ராகுல் காந்தி ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா அதை எடுத்து வச்சு நீங்கள் என்னவெல்லாம் பண்ணுறீங்க, அதே இதை இவங்களும் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, நிர்மலா சீதாராமனுக்கு எதிராகவே கேள்வி கேட்டால் சொன்னல ஆரம்பத்தில், அவங்கவுங்க லாஜிக்கு கட்சியினுடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுற விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடியோவை பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஆமாம்.
அதை மார்பிங் பண்ணி இல்லாத ஒன்று நிர்மலா சீதாராமன் சொல்லாத ஒன்று சொன்னதாக காமிக்கிறாங்க அந்த வீடியோவில், சீனிவாசன் பேசாத ஒன்று பேசுனதாக காட்டுறாங்கன்னா நீங்கள் சொல்கிறத கண்டிக்கலாம், தப்பான வீடியோ நீங்கள் சேட்டப்பட்டீங்கன்னு சொல்லலாம். நடந்த நிகழ்ச்சியை அவங்கவுங்க வசதிக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் மன்னிப்பு கேட்ட வீடியோ யார் வெளியிட்டது? ஊடகங்களா? இல்லையே. ஸோ அந்த மறுப்பில் கூட நியாயம் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ வெளியானது மூலமாக ஒருவேளை இப்போ நீங்கள் முன்ன சொன்ன மாதிரியே annamalai இல்லாததுனால தான் இந்த மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு இது இல்லாமல் போயிட்டு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை சார். எதை எதை பேசுகிறேன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு துளி கூட சம்மந்தம் இல்லை.
ம்
லண்டனில் போயும் கூட கோஷ்டி அரசியல் உயிரோட்டமாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
Okay sir. So அதுக்கு
அது annamalai மட்டுமே பொறுப்பாக்கக்கூடாது.
ஓகே, இல்லை அவர் இல்லாததுனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்.
அவர் இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சிக்கு annamalai போயிருக்கவே மாட்டார்.
ஓகே.
ஏன்னா அந்த அரசியலை கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ எல்லாம் வேணா coimbatore இல் வானதி இருக்கிற போது இவர் உள்ளே போயெல்லாம் புகுந்து பண்ண மாட்டார்.
ம்.
ஏன்னா நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் மிக பெரும்பாலும் annamalai இருக்க மாட்டார். சண்டேன்னு நான் சொல்லலை, புரோட்டோகால் படி எனக்கு என்ன வேலைன்னு நினைக்கலாம், ஒரு மாநில தலைவருக்கு அது வேலை இல்லைன்னு நினைக்கலாம், கட்சி சார்பாக ஒருத்தர் கூட போகிறான்னா வானதி போகிறார் அப்படின்னு கூட எடுத்துகிட்டு இருக்கலாம். ஸோ coimbatore இன்னைக்கு அவர் இந்தியாவில் இருந்திருந்தா கூட, தமிழ்நாட்டில் இருந்திருந்தா கூட coimbatore இல் அவர் கலந்துட்டு இருப்பார் நான் பார்க்கல. அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Thisistamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.